இங்க பாரு, அது மேலே ஏறி அந்த மேலே ஏறி எப்படி வர முடியும்?
அப்படின்றங்க.
இப்படி எடுக்கு நல்லா இருக்கா? ஆ? வா சாமி, ஏறி வா. அதெல்லாம் மண்ணு ஒண்ணும் பண்ணாது, சேர இல்லை. பாத்து
சரி சரி.
பேண்ட் தூக்கிடு வா. வா இங்க வா. அட நான் தூக்குறேன் வா, இங்க பாரு. இங்க வாடா, நான் தூக்குறேன் வா. இங்க பாரு, நண்டு நண்டு பாரு, நண்டு நண்டு பாரு, நண்டு காமிக்கிறேன் வா. இங்க பாரு, எவ்வளவு கிருஷ்ணா
நண்டு கடிக்குது விடு,
இங்க பாரு, என் காலுக்கு மீன் கடிக்கிற. ஏங்க
கடிக்குது விடு.
ம்.
காலுக்கு நல்லா மீன் கடிக்குதுங்க.
<laughs>
கிருஷ்ணா வா சாமி, ப்ளீஸ்.
வடம தூக்குறியா? தூக்குறியா?
ஏங்க நான் அத வரைக்கும் போட்டீங்க
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வா, போட்டு விடு.
பாத்தியா? அப்பா போட்டு விடு.
<laughs> உனக்கு ஆசையா இருக்கு ஏன்டா?
போ, நீ போக, போயிட்டு வா. வேண்டாம்,
அப்புறம் தண்ணி முழுங்கிடுச்சுன்னா அம்மாக்கு என்ன என்ன செய்வேன்?
இல்ல முழுகாது, இல்ல முழுகாது.
அவ்வளவு கான்பிடண்டா இருந்தா வாவே நீதான்.
<laughs>
அதான் வாவே சேருக்கு வாங்கிட்டு வரதில்ல.
நீ தலையில விட்டுட்டு பாரு.
ஒண்ணு மூழ்க மாட்டேன்னு தெரியுது இல்ல, வரலாம்ல கிருஷ்ணா?
ஏய், மரியாதையா பேசல, உங்களையே சொல்லு.
சேருக்கு சேருக்கு வாங்கிட்டு வர்றதில்ல. என்ன உள்ள போ சொல்ற பாத்தியா? ஏ கிருஷ்ணா நண்டு
புடி புடி. என்ன என்ன அம்மா போய் என்ன
கடிக்க வருது, கடிக்க வருது பாரு, போயிடுச்சு.
என்ன
ஏங்க இத்தனை நண்டு நான் எப்படி கை வச்சேன்னா தெரியுது, இந்த கடிக்கு வருது.
ம்.
அப்படியே ஒண்ணி தண்ணி தள்ளி விட்டு போடு. அப்படி தள்ளி எடுத்து முக்கிட்டு பண்ணு.
கிருஷ்ணா உனக்கு என்ன வேணும்? நண்டு வேணுமா மீன் வேணுமா?
நண்டு வேணும், நண்டு.
நண்டு வேணுமா? நண்டு தான் கடிக்க வருது.
மீன் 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 மீன்.
எப்படி எப்படி மீன் தான் பிடிக்க முடியல.
அது மெட வேண்டாம், அப்படி புடி.
சரி நான் மீன் பாக்குறேன். இங்கெல்லாம் மீன் இல்லை, நான் இங்க இருக்கனால மீன் பயந்துட்டு ஓடி ஓடி போகுதே.
அப்பா இது போக்குறாதா? மெடவா மெடவா கை விட்டு அடிச்சது. அம்மா
ஆ நண்டு பிடிக்கிட்டா? ஆ ஒளிஞ்சிச்சு, ஒளிஞ்சிச்சு நண்டு.
பா பா, அது மீன் மட்டும் புடி.
ஏன்டாடா கையில பிடிக்க முடியல.
பா, மெடவா மெடவா கை விட்டு புடி. மெடவா மெடவா கை விட்டு புடி.
எத்தனை வாய் பேசுறது? நான் ஒரு வாட்டி தண்ணிக்கு வந்து பாரு பாக்கலாம். வா
ஒன்னையும் வீட்டுல ஆக்கிச்சு.
நீ வா. இடுப்புல மட்டும் இப்படி கை வச்சு பேசுறது மட்டும் தெரியும் உனக்கு. வா இங்க வந்தனாதான் தெரியும். வா
என்ன என்ன
வந்து தண்ணிக்குள்ள நிக்கு பாரு, நின்னு பாரு வா.
என்ன?